ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்களோட A to Z market channel வந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. நிறைய வீடு பார்க்குறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா, அறுபது லட்ச ரூபா, எழுபது லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபாலாம் போயிட்டு இருக்குங்க. ஆனால் நம்மளோட சேனலில் உங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக வெறும் ஐம்பது லட்ச ரூபாங்க. இங்கே அப்பார்ட்மெண்ட் விலையோட ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் இந்த டபுள் பெட்ரூம் வீடு அமைஞ்சிருக்குங்க. தனி வீடு தாங்க இது. நிறைய இடத்துல அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பீங்க, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இந்த ஏரியாலாம் இருக்குது. பட் இந்த வீடு வெறும் ஐம்பது லட்ச ரூபா தாங்க. கீழே ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம் வருங்க. இந்த வீடை பற்றிய தகவலுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரெல்லாம் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது ஒரு நார்த் ஃபேஸிங்கில் கொண்ட வீடு தாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பைலே இருக்குது. பக்கத்துலேயே வந்து பஸ் ஸ்டாப்பு, கடை எல்லாமே உங்களுக்கு நியர்பைல இருக்குங்க. இது six hundred square feet of லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மெயின் கேட்டு நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. கேட் தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் ஒரு டீசென்ட் சைஸில் கார் பார்க்கிங் இருக்குங்க. அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் எங்கேயுமே கார் பார்க்கிங்கே இருக்காது. பட் இவங்க இந்த பில்டர் தரப்புல கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு மோட்டருக்கு ஒரு சின்னதாக ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் போட்டு நல்ல ஒரு கார் பார்க்கிங், நல்ல ஒரு டீசென்ட் சைஸ்ல கார் பார்க்கிங் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சு ஒரு ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இங்கே த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே படிக்கட்டு பக்கத்தில் ஒரு காமன் டாய்லெட் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாசெட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஒரு லொக்கேஷன்ல இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பார்த்தா மாதிரி ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ்வுட் டோர் தான் பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரு ஆனோடனே ஒரு சின்ன ஹால் தாங்க, ஒரு மினி ஹாலு. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் ஹால் இருக்குங்க. டிவி யூனிட் இங்கே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இங்கே ஒரு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து இந்த சைடில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு டீசென்ட் லுக்கில் தருதுங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. உள்ள என்ட்ரானோடனே இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. ஸோ லைட் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எட்டரைக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு இதுவும் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு டீசெண்டாகவே இருக்குங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சுருக்காங்க. ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ கீழே இருக்கிற வீடை பார்த்துட்டோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூமும் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து எம்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங்.